மயங்கி அந்தரக்கே காரணமாய் அந்தரத்தை மீது போய் அந்தரக்கம்
அந்தமில்லா ஆனந்தம் அடிகொள்ளில்லை கண்டேனே.
நின்ற வேதனையில் அகப்பட்டு தனக்கு அங்கனையாக கலங்கி
அம்பலத்தை கண்டேனே.
கருணையினால் ஆண்டு கொண்ட
சிவபதத்தை அருகினாயடியே அடிகொள்ளில்லை கண்டேனே.
புண்படி கரவட்ட நாயேனை அல்ல
பல்லோரும் காண பசுவாசம் அருளானை எல்லோரும் இறங்கித்தில்லை அம்பலத்தை கண்டேனே.
பிறந்து
உலகத்தில்லை கண்டேனே.
உடையனோடு ஒழிய சென்று
திருப்பாதம் கட்டுவிட்ட வித்தகனாம் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே.
அளவில்லா நாடகத்தால் அமுது நீ அருளின்றி நிலை ஒன்றும் அறியாத வீணா கிடப்பெனக்கு.
அளவில்லா ஆனந்தம் அரிதென்னை ஆண்டானை அளவில்லானவரும் தொழுதில்லை கண்டேனே.
பரிசு ஒன்றும் அறியாத நாயேனை ஒன்றுளர் ஒளிவளர் குலத்து இல்லா அன்பருளி.
மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயின்றில்லை அம்பலத்தை கண்டேனே.
வேதங்கள் கெடுத்தாண்ட விலகொடியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே.
நம்ம அம்மாப்பேட்டை மாலதி அம்மா, அவங்க வீட்டுக்காரருக்கு தொண்டையில கேன்சர் இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. ஆனா இப்பதான் ஆரம்ப கட்டம்னு சொல்லியிருக்காரு. அது நல்லபடியா பிரார்த்தனை பத்து சதா முக்தி உயிர்க்கு உறுதி அளித்தது. திருப்பெருந்துறையில் அருளி கலந்து நின் அடியாரோடு அன்று பாழா கழித்து இருந்தேன். உலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றாய்
உலகு போனேன் உடையானே உளவாய் இன்ப சுடர் காண்பான்.
உலர்ந்து
அளந்து போனேன் அருள் செய்தாய் ஆர்வம் கூற அடியேற்கு.
அடியார் பிணக்கும் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யானவமே உடையார் பிணக்கும் முடிவு இன்றி முனிவான் அடியே உகின்றேன்.
அடியேன் உடைய கடுவினையை களைக்கும் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே.
அருளார் அமுத பெருங்கடல் வாய் அடியார்கள் கழிந்த இருளார் காக்கை இருளார் ஆக்கை இது பொறுத்தே ஏந்தேன் கந்த எம்மானே.
அருளார் மனதோர் உன்மத்தன் வருமானென்றிங்கே என்னைக் கண்டார் பெருளாவண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே.
வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி எனை அருளார். ஆண்டாய் அடியே இலக்கணைந்த அமுதே அருமா மணிமுத்தே.
தூண்டாவிளக்கின் சுடரணையார் தொண்டனேக்கும் உண்டாங்கொல் வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுகனே.
அடியாருள் பெரும்பியாரும் மெய்மையே ஆகே சேரும் கயற்கண்ணால் பங்காமுந்தன் கருணையினால்.
பாவியேவும் உண்டாமோ பரம ஆனந்த பழம்பட சேர்ந்து ஆவியாக்கை யானெனதென்று யாரும் இன்றி அருகலே.
கனவே பெற்றார் நின் நண்பர் அந்தம் இன்றி அகம் மிகவும் புறமே கிடந்து புலைநாயேன் புலம்புகின்றேன் உடையானே.
பெறவே வேண்டும் மெய் அன்பு பேரா ஒழியா பிரிவு இல்லா மறவா இணையா அளவு இல்லா மாலா இன்ப மாகடலே.
வேண்டும் மெய்யன்பு பேரா மொழி பிரிவு இல்லா மரபானியா அளவு இல்லா அகமே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்து உள்ள இடரே பெருக்கி ஏசற்று இங்கு இருத்தல் அழகோ அடிநாயே.
உரையாய் நீயே அருளுதி என்று உணர்ந்தா தொழுதேன் பணி தொழுதேன். சுடரார் அருளால் இருள் நீங்க சோதிதான் துணியாயே.
முருகா அருள் தருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து இனியார் மூங்கில் சென்றையே சிவனே நின்று தேகின்றேன்.
அணியார் அடியார் உனக்கு உள்ள அன்பும் தாராய் அருளளிய தனியார் உள்ளை வந்தருளி தரிபோர் பாதம் தாராயே.
அருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்றவும் தமர் எல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ.
சீரார் அருளால் சிந்தனையை திருத்தியாண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே.
வானோர் பங்கா வந்திப்பார் மதுர கனிவே மனம் நெகார். தானோர் தோளா துறைபொத்தால் நம்பித்தால் வாழ்ந்தாயே.
ஊனே புகுந்த புனை உணர்ந்தே உருகி பெருவம் உள்ளத்தை கோனே அருளும் ஆனந்தான் பொய்யே என்றோ கூடுவதே.
கூடி கூடி உன்மறியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராய். ஆடி ஆடி வழியற்றே பத்தல் மரம் போல் நிற்பேனோ.
ஊழி ஊழி உடையானோடு கலந்துள் உருகி பெருகிமைக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆன அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தேனுதன் தந்தருடைய மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. உழைத்தால் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையே உழைத்தால் உறுதி உண்டோதான் உமையால் கணவாய் எனையாழ்வாய். பிழைத்தால் பொறுக்க வேண்டாமோ விரை சேசடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாதொழிவதே அம்மானே உன் அடியேற்கே. அடியே நல்லல் எல்லாம் உன் அறங்கல்லாண்டாய் என்றிருந்தேன் கொடி சேரிடையார் கூறாயன் கோவே ஆவாய் என்றருளே. செய் உடலை சிதையாதே எங்கள் சிவலோகா உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒரு தாள் ஒன்றோ போதுமே. ஒன்றும் போதா நாயேனை உய்ய
கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்தோதான் ஏழை பங்காயம் கோவே.
குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டாய் என் தான் கேட்டது இறங்கிடாய் என் தோள் முக்கண் எம்மானே.
மானே நோக்கி மணவாளா மண்ணே நின் சீர் பெற்று இவ்வூரே புகையந்தனை நோக்கி உழல பண்ண வெற்றிட்டாய்.
ஆனால் அடியேன் அறியாமை அறிந்து நீயே அருள் செய்து கோடே கூவி கொள்ளும் நான் என்றென்று உன்னை கூறுவதே.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாமே தேரும் வரை நீ திரைக்கும் நீ தீமை நன்மை முழுதும் நீ.
வேறோர் பரிசிங்கு ஒன்றில்லை மெய்மை உன்னை பிரித்துரைக்கில் தேரும் வரையன் சிவலோகா திகைத்தால் ஏற்ற வேண்டாவோ.
வேண்ட தக்கது அறிவாய் நீ, வேண்ட முழுதும் தருவாய் நீ, வேண்டும் அயன்மார் தரியாய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய்.
வேண்டி நீயால் அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டிடலால் வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் திருப்பன்றே.
அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொன்றிலையோ.
இன்றோர் இடையூர் எனக் கொண்டோ என்போர் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
ஞாயிறு கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாய பிறவி உன் வசமே வைத்திட்டு இருக்கும் அது அன்றி.
ஆய கடவே நான் நோதான் என்னதோ இங்கு அதிகாரம் காய திருவாய் உன்னுடைய கடல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே.
கண்ணானுதலோர் களவினைகள் கண்டேன் கண்கள் களிகூர என்னாதிரவும் பகலும் நாள் அவையே என்னும் அது அல்லால்.
நேரம் காலம் ஊப்பான். மண்மேயாசை விடுமாறும் வந்துன் கடற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுரைத்தே.
அழகே புரிந்திட்டு அடிநானே அதற்கு உடையானே திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பதம் எனக்கு புராண நீ தந்து அருளாயே. குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே.
சிவாய திருச்சிற்றம்பலம். பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி
மாணிக்கவாசகர் மலரடிகள்
போற்றி போற்றி.
உயிரோட்டி பத்து.
பத்து.
மறவே கல்குமை பாகமதாய் என்மை
என்னை நாள்தோறும் பிரியா பிணை கேடா விரைவாராய்.
நீ படிங்க நான் படிக்கிறேன். உயிருண்ணி பத்து. உயிருண்ணி பத்து. மெய்நாதொரு பிரியா வினை கேடா வினை பாரா.
தென்னாவர பரிசு திருப்பெருந்துறை உறைவாய் என்னால் தென்னால் இருமாக்கே நினையானே.
நானார் அடியணைவான் ஒரு நாய்க்கு தவிர்த்திட்டு ஊனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளப்பிரியான்.
தேனார் சடைமுடியான் மனு திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாதொரு பழனி தனகெனக்கே.
என்னை நான் என்பதறியேன் பகலிரவாவது அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்த உன் மத்தனாக்கி.
திருமாலிடை உடையான் மனு திருப்பெருந்துறை உறையும் பணவன் என்ன செய்த பயிரறியேன் பரஞ்சுடரே.
கேடரு உளரோ பிறர் சொல்லி வியமுலகில் எனைதான் புகுந்தாண்டா எனதென்பின் உரை உருகி.
வினைதான் புகுந்தில்லே பெருந்துறையில் உரை பெம்மான் மனதான் கண்ணினகத்தான் மறுமாற்ற திகையானே.
மட்டாங்கை அவையற்றி மற்ற பட்டாங்கது பற்றி நற்றாங்கதி அடைவோம் என பெறுவீர் கொடிவம்மே.
கேட்டார் சடை முடியான் மனு திருப்பெருந்துறை இறைத்து கட்டான் பேருட குழுவின் கலந்து.
கடலின் திரையது போல வரும் கலக்கம் மலர் அறுத்து என் உடலும் எனது உயிரும் புகுந்து ஒளியா வண்ணம் நிறைந்தான்.
சுடரும் சுடர்மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் மலரும் சடை மகுட திகழ் பரந்தான் செய்த படிவே.
வெந்நீர் இருக்கு போய் வெந்நீர் அங்க இருக்கு. வெந்நீர் இருக்கு அடுப்புல.
வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் அன்னம் என்னும் வேண்டேன் பிற பிறப்பு சிவ வேண்டா தமையானாலும்.
வெந்நீர் இருக்கு அடுப்புல.
தீண்டேன் என்று சேர்ந்தேன் மன திருப்பெருந்துறை இறைவா பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகலொட்டேனே.
தோன்றேன் எனக்கென்போ உரை கடல்வாய் அமுதென்போ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதரசே.
தேராய் வயற்புடை சூழ்தரு திருப்பெருந்துறை உறையும்
நீட்டார் திருமேனி மலமே உடையானே.
எச்சம் அறிவேன் நான் எனக்கு இருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே.
செச்சை மலர்புரை மேனிய திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மணியானாகி நின்றானே.
வான்பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன்பாவிய உடலை சுமந்து அடவி பரமானே.
தேன்வாய் மலர் கொன்றை மன திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவிய நானாய் உன்னை நல்கால் எனலாமே. நான் பாவிய நானாய் உன்னை நல்கால் எனலாமே.
சிவா திருச்சிற்றம்பலம்.
கிருஷ்ணவேணி அம்மா.
பொய்யகம் நீயும் அஞ்சேன் கட்டைவாய் சடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னே.
மற்றுமோ தெய்வம் தன்னை உண்டென நினைந்தெம்பிமாது அட்டில்லாதவரை கண்டால் அம்மனானஞ்சுமாறே.
இருவரின் வெற்றி வந்தால் வினைக்கடல் பொழியும் அஞ்சேன் இருவரால் மாறுதானா எம்பிரான் தம்பிரானா.
திருவுரு அன்றி மற்றோர் தேவரே தேவர் என்ன அருவராதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
புலால் வேலும் அஞ்சேன் வழக்கையார் கடைக்கண் அஞ்சேன் என்பெல்லாம் முருக நோக்கி அம்பலத்து ஆடுகின்ற.
என் பொலாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டார் அன்பில்லாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
துய்யனா கிளவி அஞ்சேன் அவகிரி நொறுவல் அஞ்சேன் வெளிநிறு ஆடுமேனி வேதியன் பாதம் நன்னி.
துரிவுலா கண்ணராகி தொழுதழு உள்ளம் நிற்கின்றேன் அணியில்லாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
இயலாம் வரினும் அஞ்சேன் இழப்பரோடு இறப்பும் அஞ்சேன் துணிநிலா அணுகினாதன் தொழும்பரோடு அழுந்தி அம்மாள்.
இனிலம் காணா சேவடி பரவி நீரு அணியில்லாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
அருளாம் நெறியும் அஞ்சேன் பறைக்குழு இடையும் அஞ்சேன் தோல்விழாம் நீட்டன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன்.
தாமரைகள் ஏற்றி தடமலர் புனைந்து என்னையும் ஆனதாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
பகவிழா பழியும் அஞ்சேன் சாதனை உண்ணம் அஞ்சேன் புகை முகந்து எலி கை வீசி ஒளிந்த அம்பலத்துள்ளாடோ.
கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏறி அவனையாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
கடிசரு களிரும் அஞ்சேன் கடல்வெளி உருவை அஞ்சேன் வெறிக்கமல் சடையன் அப்பன் விண்ணவர் நன்ன மாட்டார்.
சிறிதரை களவில் ஏத்தி சிறந்தினே நிற்க அறிவில்லாதவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
மஞ்சுளாம் உருவும் அஞ்சேன் மன்னரோடு உலகும் அஞ்சேன் நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பீரானாய்.
இரண்டே ஆண்டு கொண்டான் ஏழும் கேட்க மாட்டாது அஞ்சுவாரவரை கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே.
ஒல்லிலாவாளி அஞ்சேன் கூற்றுவன் சீத்தம் அஞ்சேன் நீலிலா அணியினான் நினைந்து நைந்து உருகி எனக்கு
வானிலா கண்கள் சோர வாட்டி நின்றேத்த மாட்டார்.
வாட்டி நின்று ஏத்த மாட்டார். ஆனலாதவரை கண்டார் அம்மனா அஞ்சுவாரே.
ஆனலாதவரை கண்டால் அம்மனார்
ஆனலாதவரை கண்டார் அம்மனா அஞ்சுவாரே.
ஆனலாதவரை கண்டால் அம்மனார்
ஆனலாதவரை கண்டார் அம்மனா அஞ்சுவாரே.
அல்லாதவரை கண்டால் அம்மனார் அஞ்சுவாரே.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம்.